குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழி துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன்.
குழந்தைக்கு
நீ இழந்த பணம் திரும்ப வரும், நீ கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். உன்னுடைய ஈமான், உன் ஈமான், உன் நம்பிக்கையுடன் கொடுத்த பணம் அது காணாமல் போயிருக்கலாம். அது திரும்ப வராது என்று நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய். நீ இழந்தது திரும்ப கிடைக்கும், கண்டிப்பாக திரும்ப கிடைக்கும். காணாமல் போனதும் கிடைக்கும். யார் எடுத்தார்கள் என்று சந்தேகப்படுகிறாய். இந்த பொருளை, நான் இழந்த பொருளை யார் எடுத்தார்கள் என்று சந்தேகப்படுகிறாய். அல்ல, நான் சொல்கிறேன், அப்பா சொல்கிறேன், அதை யாரும் எடுக்கவில்லை. நீ இழந்த போனதாக நினைத்துக் கொண்டிருக்கிறாயே, நீ தொலைத்து விட்டதாக நினைத்துக் கொண்டிருக்கிறாயே, அது உன்னுடைய வீட்டிலே தான் இருக்கிறது. உன்னுடைய உன்னுடைய பணியாளர்களோ அல்லது உன்னுடைய சொந்தக்காரர்களோ அல்லது உன்னுடைய குடும்பத்தினரோ யாரும் எடுக்கவில்லை. உன் வீட்டிலேயே நீ தெரியாமல் அதை எங்கோ ஒரு இடத்துல வைத்திருக்கிறாய். அது எந்த இடம் என்றும் நான் சொல்லுகிறேன் பிறகு. ஆனால் என் அன்பு பிள்ளையே கேள், கண்டிப்பாக உனக்கு நீ வைத்த பொருள் கிடைத்துவிடும். அதே போல நீ கொடுத்த பணமும் திரும்ப வந்துவிடும். நீ கொடுத்த நகையும் திரும்ப வரும். நீ கொடுத்தாயே நகை, நம்பிக்கையோடு தருகிறேன், ஏதோ அவசரத்திற்காக உதவி, நான் கொடுத்தது திரும்ப வரவில்லை நகை என்று சொல்லுகிறாயே, அதுவும் வந்து சேரும். அதே போல பணம் என்பது நீ பார்த்த மாத்திரத்திலே இருந்து கொள்ளும் பொருள் அல்ல. பணம் என்பது நீ பார்த்த மாத்திரத்திலே இருந்து கொள்கின்ற பொருள் அல்ல. அது உன்னுடைய கர்மத்தினுடைய பிரதிபலிப்பு. நீ செய்த கர்மத்தினுடைய பிரதிபலிப்பு தான் அந்த பணம். நீ கொடுத்த பணம் அது உன்னுடைய நன்மையினுடைய நம்பிக்கையினுடைய பரிசு பரிசு. நீ யாருக்கோ உதவி செய்தாய், ஆனால் அவர்கள் திரும்பி தரவில்லை. நீ யாருக்கோ கடன் கொடுத்தாய், ஆனால் அவர்கள் மறந்து போய்விட்டார்கள். நீ யாருக்கோ நம்பிக்கையுடன் கொடுத்தாய், ஆனால் அவர்கள் அந்த நம்பிக்கையை உடைத்து விட்டார்கள், உடைத்து விட்டார்கள். இதனால் ஏன் வருந்த வேண்டும் நீ? இதற்காக வருந்த வேண்டாம். உன்னிடத்திலே பண நஷ்டம் இல்லை. அது திரும்ப வருமா வராதா என்கின்ற எண்ணத்தை நீ விட்டுவிடு, விட்டுவிடு. ஏன் என்று கேட்கிறாயா? அல்லது எப்படி என்று கேட்கிறாயா? பணம் ஒரு பாதையிலே போனாலும் அதனுடைய நல்ல பலன்கள் அதனுடைய நல்ல பலன்கள் உன்னிடத்திலே திரும்ப வரும், திரும்ப வரும். நீ ஏமாற்றப்பட்டதாக நினைக்காதே, ஒரு காலம் நினைக்காதே. உன்னுடைய கர்மம் தூய்மையானது என்று சொன்னால் பணம் போனாலும் புண்ணியம் சேரும், புண்ணியம் உனக்கு சேரும்.
அப்பா, புண்ணியம் சேர்த்து விட்டால் இந்த உலகத்திலே என்னால் வாழ முடியுமா? புண்ணியத்தை வைத்துக் கொண்டு எந்த பையிலே, எந்த பெட்டியிலே, எந்த அலமாரியிலே வைப்பது என்று கேட்கிறாய். புரிகிறது, உன்னுடைய எண்ணம் புரிகிறது.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினை ஒளிவார், ஒளிர் நில
ஆனால் ஆனால் இந்த வாழ்க்கை என்பது குறுகிய நாள், குறுகிய நாட்கள். ஆனால் புண்ணியம் சேர்ப்பது என்பது பல காலங்களுக்கு, பரம்பரை பரம்பரைக்கு, உன்னுடைய பரம்பரை முழுக்கும், உன்னுடைய பரம்பரை முழுவதற்கும் அது சேர்த்து கொடுக்கும். கேட்டுக்கொள், நான் உன்னுடைய கையிலே வெறும் காசுகள் கொடுக்க போவதில்லை. உன்னுடைய கையிலே வெறும் காசுகளை கொடுக்க போவதில்லை. நான் உனக்கு வாழ்விலே வளம் தரப்போகிறேன், ஐஸ்வர்யத்தை தரப்போகிறேன், செல்வ வளத்தை தரப்போகிறேன். நீ இழந்த பணத்தை எண்ணி கவலைப்பட்டதால், அந்த பணத்தை இழந்ததை எண்ணி கவலைப்பட்டதால் பட்டால் நீயே உன்னுடைய எதிர்கால வருமானத்திற்கு தடையாய் வந்து விடுவாய். மறந்து விடாதே. ஆனால் நீ மனதார அதை விட்டுவிட்டால் அதற்கு பதிலாக பல மடங்கு நல்ல விஷயங்கள் உன்னிடத்திலே திரும்ப வரும்.
ஞாபக தந்து நல்ல படைப்பை எனக்கு
நான் சொல்லுகிறேன், இது உறுதி. உனக்கு வரவேண்டிய செல்வம் தேவையான நேரத்தில் வந்தே சேரும், வந்தே தீரும். உன்னுடைய மனதை சுமையாக வைத்துக் கொள்ளாதே. உன்னுடைய நம்பிக்கையை அப்பா மீது வைத்துக்கொள். கண்டிப்பாக அப்பா சொல்லுது அப்படியே நடக்கும். நீ தர்மத்திலே நிலைத்திருந்தால், உன்னுடைய நேர்மையை தவறாமல் பாதுகாத்தால் நான் உன்னுடன் இருப்பேன், நான் உன்னோடு இருப்பேன்.
நல்ல வேலை நாம் பெற நம் கையில் எல்லா
காணாமல் போனது திரும்ப வரும். போனதை விட அதிகமாக உனக்கு சேர்த்து கொடுப்பேன்.
தெளிவாய்
உன்னுடைய வாழ்க்கையிலே வளமெல்லாம் கிடைக்கும். நீ கவலைப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறந்து போகாதே. அப்பா, என்னப்பா தொலைந்து போனது வரவில்லை, கொடுத்தது திரும்ப வரவில்லை. நீ உணர்ச்சியோடு பேசிக் கொண்டிருக்கிறாய், நீ மகிழ்ச்சியோடு உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறாய். நான் அல்லவா அனுபவிக்கிறேன். என் கணவனுக்கு தெரியாத கொடுத்தது, என்னுடைய மனைவிக்கு தெரியாத கொடுத்தது, என்ன செய்வது என்று கேட்கிறாய். கொடுக்கச் செய்வேன். உன்னை ஏமாற்றுபவனுடைய அந்த எண்ணத்திலே புகுந்து அவனுடைய மனதை மாற்றி அவன் உன்னிடத்திலே வந்து தருவான், தந்து விடுவான். அதை நான் செய்கிறேன். பயமில்லாமல் இரு, கிடைத்துவிடும். நீ தொலைத்தது கிடைக்கும், கேட்டது கிடைக்கும். நான் தருகிறேன்.
திருமண வரத்தை திடமாய் தந்து தெய்வ நடையாய்.
நம்பினால் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.